அன்பார்ந்த thulaam rasi நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆறாம் இடம் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறும் ஸ்தானமாகவும் இருக்கு. கூடவே சூரியனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து வருகிறார். சூரியன் உங்களுக்கு லாபாதிபதியாக வரக்கூடியவர். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு பல விதங்களில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். ரொம்பவும் சிறப்பாக செயல்படுவீங்க. நிதி நிலைமைகள் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். ரொம்பவுமே உற்சாகமாக செயல்படுவீங்க. வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருந்து வரும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் முழுமையாக கிடைக்கப்பெறும். thulaam ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாகவே பெரிய பிரச்சனையாக இருந்தது. வெளியிருந்து எந்த ஒரு சந்தர்ப்பங்களும் இவங்களுக்கு முழுமையாக அமையலை. எந்த ஒரு உதவிகளும் முழுமையாக இவங்களுக்கு வெளியிருந்து கிடைக்க பெறலை. வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். உடல் நல தொந்தரவுகள் கொஞ்சம் சுணக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கும். thulaam ராசிக்காரங்க இப்படி சில விஷயங்கள் ரொம்பவும் சிரமப்பட்டு வந்தாங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் உச்சஸ்தானம் அடைகிறார். அதனால் உங்களுக்கு தெளிவான மனநிலை ஏற்படும். புதிய புதிய ஐடியாக்கள் உருவாகும். வெளி உறவுகள், சுற்றுப்புற விஷயங்கள் உங்களுக்கு சுமூகமாக கை கொடுக்கும். மந்தமாக செயல்பட்டு வந்த காரியங்கள் இனி துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நிறைய விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்டு தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு விடிவுகாலம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார தேவை அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏதோ ஒரு வகையில் உருண்டு பிறண்டாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்குவீங்க. பழைய கடன் பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். வராதுன்னு நினைத்த காசு கூட உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அனுகூலம் உண்டு. வாங்குறதானாலும் சரி, கொடுக்கறதானாலும் சரி, நல்ல விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு இயல்பான விஷயங்கள், சொகுசான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அசால்ட்டாக ஈஸியாக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவீங்க. லாபஸ்தானாதிபதியும் கூடவே இருக்கிறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். நீங்கள் நினைச்ச விஷயங்களை, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை செயல்படுத்த முடியும். அதே போல் கொஞ்சம் வேகத்தை காட்டுவீங்க, அதிகாரத்தை காட்டுவீங்க. அப்பப்போ கொஞ்சம் கோபம் ஏற்படவும் செய்யும். ஏதாவது கேட்டாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசால்ட்டுத்தனம் உருவாகும். இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிக்கிறது நல்லது. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகம் இருக்குது. ரொம்பவுமே சந்தோஷமான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். கலை காவியங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செயல்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வேலை விஷயங்கள் மற்றும் தொழில் விஷயங்கள் ரொம்பவுமே அருமையாக செயல்பட்டுட்டு வரும். ஏன்னா thulaam ராசிக்கு கடந்த சில மாதங்களாக வெளி இடங்களிலிருந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தது. தேவையில்லாமல் மற்றவங்க தொந்தரவு கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. விஷயங்கள் காரியங்களை இழுத்தடிச்சிட்டே வந்திருப்பாங்க. இவங்க செய்யறதுக்கு தயாராக இருந்தாலும் வெளியிருந்து வரக்கூடிய விஷயங்கள் தாமதமாக நடந்திருக்கும். இதனால் கொஞ்சம் சுணக்கமாகவே செயல்பட்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் thulaam ராசிக்கு இனி அந்த பிரச்சனை இருக்காது. இந்த மாதம் அந்த தேவையில்லாத தடை தாமதங்கள் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆயிடும். எல்லா விஷயங்களையுமே ஒரு சுமூகத்தன்மையை எதிர்பார்க்கலாம். டைம் டேபிள் போட்டு நீட்டாக வேலை செய்யலாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு சுற்றி வளைச்சாவது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்தரும். என்றைக்குமே ராசி அதிபதி ஆகட்டும் லக்னாதிபதி ஆகட்டும் உச்சம் பெறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எப்படியோ ஏதோ ஒரு வழியில் வந்து சேர்ந்துடும். ஆனால் உச்சம் பெறக்கூடிய ஸ்தானத்திற்கு இன்னொரு தன்மையும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னு பழமொழியே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆகிடும். அதுவும் இந்த சுக்கிரன் ஓவர் டோஸ் ஆகும்பொழுது கடமைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பொழுதுபோக்கு விஷயங்களுக்கும் விரயங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். சுக்கிரன் அப்படின்னாலே சுகப்பிரியன், அதுவும் இப்போ லாபஸ்தானாதிபதியோடு செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் இந்த அமைப்பு thulaam ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு சொகுசான லகுவான அமைப்பை இந்த மாதம் முழுவதுமே பார்க்க முடியும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் இந்த அமைப்பு ரொம்ப நல்லபடியாக வேலை செய்யும். உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள், உங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருந்துட்டாலும் சரி, நீங்கள் அமைதியாக சாதுவாக சந்தோஷமாக இருந்துட்டு வருவீங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் ஜாலியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அப்படி அமைஞ்சு வந்துடும். அதனால் thulaam ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. தேவையில்லாமல் மற்றவங்களா வந்து பிரச்சனை பண்ணாதான், தேவையில்லாமல் மற்றவங்களா வந்து சங்கடம் கொடுத்தாதான் இம்சையே. இவங்களுக்கான விஷயங்கள் இவங்க கரெக்டாக இருப்பாங்க. அப்படி thulaam ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு இருக்குது. தவிர இந்த மாதம் சப்தமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போயிருக்கிறார். அதனால் தேவையில்லாமல் தொந்தரவு கொடுத்தவங்களும் தானாகவே விலக ஆரம்பிச்சிருவாங்க. யாராக இருந்தாலும் சரி, மற்றவங்க எல்லாருமே ஒதுங்கியே செயல்படுவாங்க. தேவையில்லாமல் உங்ககிட்ட வம்பு வச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் யாரோட விஷயத்தையும் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. இப்போ சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லும்பொழுது கணவன் மனைவி உறவும் அந்த இடத்துல வந்துடுது. கணவன் மனைவி உறவு பார்த்திங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் ஒத்து போக மாட்டாங்க. வீண் பிடிவாதம் பிடிப்பாங்க. சண்டை அதிகமாக இருக்கும். வாய் தகராறு, பேச்சுவார்த்தைகள் ரொம்ப கடினமாக இருக்கும். பல விஷயங்களில் ஒத்து போக மாட்டாங்க, ஒதுங்கியே போவாங்க. அப்போ நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். இழுத்து பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க, அவங்க அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி பார்த்துக்கணும். மாணாக்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. கடந்த தை மாதத்தில் அஞ்சு கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றா இருந்ததுனால மாணாக்கள்லாம் ரொம்பவுமே மன சஞ்சலங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. ரொம்பவுமே குழப்பமாக இருந்திருக்கும். எதையுமே இன்ட்ரெஸ்டோடு செஞ்சுருக்க மாட்டாங்க. பிரியமே இல்லாமல் வேறு வழியே இல்லாமல் கட்டாயத்துக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. படிப்பு விஷயங்கள் மாணாக்களுக்கு ரொம்பவுமே அலைச்சலை ஏற்படுத்தி இருக்கும் கடந்த சில மாதங்களில். ஆனால் இந்த மாதம் அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா கிரகங்கள் முழுமையாக விலகியாச்சு. அந்த ஸ்தானமே நல்ல ஒளிமையாக அமைஞ்சிட்டு இருக்குது. அதனால் இந்த மாதம் மாணாக்கள் ரொம்பவும் சிறப்பாக செயல்படுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தவங்களும் மாணாக்களை விட கொஞ்சம் ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த படிப்பு விஷயங்கள் எல்லாமே ஒரு சுமூகமான மாற்றங்களை இந்த மாதம் நல்லபடியாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி பொது விஷயங்கள் பொது காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். சிலருக்கு வீண் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படலாம். பொழுதுபோக்கு அம்சங்களுக்கும் பிரயாணம் தொடர்புடைய விஷயங்களுக்கும் தொலைதூர பிரயாணம் தொடர்புடைய விஷயங்களுக்கும் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டும் வருவீங்க.
தேக ஆரோக்கியம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மாதமே ருணரூக சத்துர்ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமடைகிறார். அந்த ஸ்தானத்தில் லாபாதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். ஆனால் உடல்நல ரீதியாக எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் தானாலே நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான விஷயங்கள் எல்லாமே நல்ல முறையில் கை கொடுக்கும். அதனால் தேக ஆரோக்கியம் சம்பந்தமாக எதையும் பெருசாக நினச்சி கவலைப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே இந்த மாதம் thulaam ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ராசி ரீதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் சுக்கிர பகவானே தான். அவரும் இந்த மாதம் உச்சம் பெறாததுனால ஒரு விபரீத ராஜயோக அமைப்பை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். அந்த சங்கடம் ஏற்பட்டு அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சுக்கிரன் கொடுத்து கெடுப்பான்னு பழமொழியே இருக்குது. அது thulaam ராசிக்கு ரொம்பவுமே பொருந்து போகும். ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. அதனால் இந்த பொழுதுபோக்கு அம்சங்களில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசி ரீதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதி அவரே தான் அப்படிங்கும்போது கொஞ்சம் கொடுத்து கெடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறதும் தேவை. மற்றபடி இந்த மாதம் thulaam ராசிக்கு ரொம்பவும் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. புதிய விஷயங்கள், புதிய காரியங்கள், நன்மைகள் அதிகம் உண்டாகும். சிறப்பாக செயல்படுவீங்க மற்றும் உங்களுடைய பாராட்டுகளையும் பெற்று வருவீங்க. நமஸ்காரம்.